Welcome to the Rithanya's kitchen. Mutton லிவரில் வந்து எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே அளவுக்கு தாங்க Chicken ஈரலில் கூட இருக்குது. இப்போல்லாம் லேடிஸுக்கு அதிகமாக டயர்ட் ஆகிறது, இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறது, ரத்த சோகம் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இது கண்டிப்பாக சாப்பிடுங்க. லிவரில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது, ஐரன் ரிச் இருக்குது, விட்டமின் பி, விட்டமின் ஏ இருக்குங்க. மெயினாக வந்து விட்டமின் B12 இருக்குது. இம்யூனிட்டி பவரும் அதிகமாகுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இங்கே நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்த பிறகு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியாக வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஈரல் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே 1/4 கிலோ அளவுக்கு ஈரல் எடுத்திருக்கேங்க. ஈரலோடு சேர்த்து ஹார்ட்டு கூட இருக்குங்க, பரவாயில்ல. நீங்கள் வெறும் ஈரல் வேணும்னா கூட ஈரல் மட்டுமே செஞ்சுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து தட்டு மூடி வச்சு நல்லா வேக வைங்க. அடுத்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பரவாயில்ல. அடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. பவுட்ரு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு கொத்தமல்லி தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி, ரைஸு, ரசம் சாப்பாடு கூடலாம் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.